Hello friends, welcome to Josh Craft. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா டிஸ்பேட்ச் வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். எதுக்காக இந்த டிஸ்பேட்ச் வீடியோனா, நிறைய பேருக்கு வந்து அடுத்தடுத்து ஒயர்ஸ் போடுறீங்க, நிஜமாலுமே நீங்கள் வாங்குறீங்களா இல்லை உங்களுக்கு sale ஆகுதான்ற டவுட் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய என்கொயரிஸ் வருது. அப்புறம் நம்மக்கிட்ட ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்குமா இல்லையாங்கிறதும் நிறைய பேருக்கு டவுட்ஸ் வருது. அந்த ஒரு ரீசனால் தான் இப்போ இந்த டிஸ்பேட்ச் வீடியோ. இது சாம்பிளுக்காக மட்டும்தான், ஓகேங்களா? மற்றபடி கஸ்டமரோட டீட்டெயில்ஸ் நாங்கள் எதுவும் ஷேர் பண்ண முடியாது. பட் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணுறது எப்படிங்கிறது வேணால் காட்டுறோம் பாருங்கள். முதல்ல வந்து நம்ம இப்போது நம்ம எல்லாருமே வந்து கூட போடுறவங்க கிடையாது. ஒரு சிலர் மட்டும்தான் கூட போடுவாங்க. நிறைய பேர் இப்போ ஹேண்ட்பேக்கு, ஸ்லிங் பேக்ஸு நிறைய வெரைட்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போது போடுறாங்க. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், குமிழ். நம்மளோட பேக்கிங் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா 50 பீசஸ் இருக்குது, ஓகேங்களா? 50 பீசஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்மளோட குமிழ் ப்ராடக்ட்டுமே சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏன்னா குமிழ் கூட வந்து நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ப்ராடக்ட் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள். ஸோ நல்லா இருக்குங்களா? இதுதான் இப்போது குமிழ் வந்து இதில் பாருங்கள் 50 பீசஸ் இருக்குது. இது ஏன்னா நான் இது எல்லாருமே வந்து கால் பண்ணி என்கொயரின்னும் போது எல்லாருமே கால் பண்ணுறீங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லலை. ஆனால் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது. நான் இப்போவுமே சொல்கிறேன், எல்லாரை விட லோ ப்ரைஸில் தான் நான் கொடுத்துட்ருக்கிறது. நான் அதிக லாபத்துக்கோல்லாம் இது பண்ணுறது கிடையாது. அதனால் நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். குமிழ் வந்து 50 பீசஸ் பார்த்திங்கன்னா 120 ருபீஸு. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இருக்கிறது பாருங்கள், டீரிங். இந்த டீரிங் வாங்குறவங்களுக்கு நிஜமாலுமே தெரியும் எவ்வளோ காஸ்ட்லி டீரிங் அப்படிங்கிறது. நீங்கள் அந்த ஃபேன்சி ஸ்டோர் அந்த மாதிரிலாம் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டீரிங் மட்டுமே வந்து 25 ருபீஸ் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அவ்வளோலாம் இது பண்ணுறது கிடையாது. நம்ம சைடில் பார்த்திங்கன்னா 10 பீஸ் வந்து 110 ரூபா தான். நான் 10 பீஸு 20 பீஸ் தான் நம்ம ஆர்டரே எடுக்கிறது. நம்ம அது கம்மியாக எடுக்கிறது கிடையாது. ஏன்னா டெலிவரி சார்ஜஸ் அது இதுன்னு போகிறதுனால நம்ம வந்து 10 பீஸு 20 பீஸ் தான் நம்ம பண்ணுறது. இது பாருங்கள், நம்மளோட டீரிங்க்கும் நீங்கள் மற்றவங்க டீரிங்க்கும் பாருங்கள், எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் தெரியுமா அந்த டீரிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு ப்ராடக்டில் வச்சோடனே சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இன்னும் நிறையமே வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்குது நம்மகிட்ட இந்த டீரிங்கு. அடுத்து வந்து மேக்னெட்டும் நிறைய பேருக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இது வந்து கஸ்டமர் வந்து 5 மேக்னெட் தான் கேட்டிருந்தாங்க. அதனால் 5 மேக்னெட் வச்சுருக்கோம். நம்மளது பார்த்திங்கன்னா மேக்னெட் வந்து 10 மேக்னெட் பார்த்திங்கன்னா 120 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். நீங்கள் ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணாலுமே இதை விட கம்மியாக கிடைக்கவே கிடைக்காது. இங்கே பாருங்கள், புஷ்ஷு வந்து கொடுத்துருக்கோம், தெரியுதுங்களா? புஷ்ஷு கொடுத்துருக்கோம்.
மேக்னெட்டு இப்போ நான் உங்களுக்கு இதை ஸ்ப்ளிட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சிலர்லாம் மேக்னெட் வந்து ரொம்ப சீப்பான மெட்டீரியலும் வச்சுருப்பாங்க. நம்மகிட்ட அந்த மாதிரிலாம் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு. ரெண்டு சைட்லுமே நம்ம புஷ் இருக்கும். இங்கே பாருங்கள், சவுண்ட் பாருங்கள் எவ்வளோ இதுவாக இருக்குது உங்களுக்கு. ஓப்பனே பண்ண முடியல பாருங்கள். நமக்கு தெரியுதுங்களா வித்தியாசம் உங்களுக்கு? நம்மகிட்ட குவாலிட்டியாக மட்டும்தான் இருக்கும். இது வந்து 5 பீஸ் இருக்குது. நம்ம யூஸ்வலாக வந்து 10 பீஸ் அந்த மாதிரி தான் இது பண்ணுவோம். இப்போ அடுத்து பாருங்கள், உடன் பீட்ஸ் கேட்டிருந்தாங்க. உடன் பீட்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? உடன் பீட்ஸு இன்னும் இந்த மற்ற பீட்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வைங்க. இல்லை ஒன்றே ஒரு பீஸ் போதும். உடன் பீட்ஸ் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? உடன் பீட்ஸ் கொஞ்சம் பாருங்கள். இந்த மாதிரி உடன் பீட்ஸ் வச்சு நிறைய பேர் வந்து இப்போ ட்ரெண்டியாக பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ கடைசியாக பாருங்கள், இது வந்து மேக்னெட் தான். ஏன் உங்களுக்கு நான் இந்த மாதிரி காட்டுறேன்னா, நம்ம வந்து வாங்கும்போது இப்படி தான் வாங்குறது. இங்கே பாருங்கள், இதில் மொத்தம் 100 பீஸ் இருக்கும். இதை ஸ்ப்ளிட் பண்ணி தான் நான் வந்து சேல் பண்ணுறேன். இது ஃபுல்லாகவே பாருங்கள் மேக்னெட்ஸு. ஸோ இது எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் புஷ்ஷஸ்ஸு. நான் வாங்குகிற இடத்துலையுமே பாருங்கள் பேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் நம்ம கவர் குவாலிட்டி பாருங்கள், இது சும்மாலுமே கிழிஞ்சிருங்க. ஆனால் இந்த மாதிரி கவர்ஸ் எல்லாம் கிழியாது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், செப்பரேட்டாக நம்ம பாக்ஸ் போட்டு தான், ஏன்னா மிஸ்ஸிங் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பாக்ஸ் போட்டு தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து மெயினான விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒயர் பேக்கில் பண்ணலாமாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. வெறும் சும்மா அந்த வீட்டுக்கு காய்கறி யூஸ் பண்ணுற கூட மட்டும்தான் நினைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உடன் ஹேண்டில்ஸு. உடன் ஹேண்டில்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஹேண்ட்பேக்ஸ் அதெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நான் வேணால் இந்த உடன் ஹேண்டிலில் ஒரு ஹேண்ட்பேக் போட்டு வேணால் வீடியோ ஒன்று அடுத்து நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி பீட்ஸ் கொடுங்க, ஏதாவது ஒரே ஒரு பீட்ஸ் கொடுங்க. இது வந்து கிளாஸ் பீட்ஸு தெரியுதுங்களா? கிளாஸ் பீட்ஸ் இதில் எல்லா கலருமே வரும். இதில் ப்ளூ கலரு, இன்னும் நான் பேக்கிங் பிரிக்கலை, பிரித்தா நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நிறைய பேருக்கு இது வந்து ஒயர் போகுமா அந்த மாதிரிலாம் டவுட்ஸ் இருக்கும்ல, அதுக்காக நான் இதை காட்டுறேன்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உடன் பீட்ஸ் இது, சாரி இது கிளாஸ் பீட்ஸ் இது. ஓகேங்களா? இதனால ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்து ஒயருக்கு போகலாம். இது நார்மல் வந்து ஸ்வஸ்திக் அண்ட் டீலக்ஸ் ஒயர் தான் இது. இதுக்கடுத்து வந்து நம்ம வந்து glass wire, Jiguna wires, metallic wires எல்லாமே இருக்குது. பட் இப்போ கஸ்டமர் கேட்டது பார்த்திங்கன்னா normal Swastik and super deluxe wire தான் கேட்டிருக்காங்க. கலர் பாருங்கள், நல்லா சூப்பராக சூஸ் பண்ணியிருக்காங்க கலர்ஸு எல்லாருமே. ஆனால் இந்த சிங்கிள் ஒயர்ஸ் மாதிரி கேட்காம இவங்க பாருங்கள் டபுள் டபுள் ஒயராக கேட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு கூடை போடுறதுக்கு அட்லீஸ்ட் 2லேருந்து 3 ஒயர்ஸ் கூட ஆகும். அந்த ஒரு ரீசனால் கஸ்டமர் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ டிஸ்பேட்ச் பண்ண போகிறோம் நாம கஸ்டமருக்கு. உங்கள் முன்னாடியே தான் நான் எல்லாமே டிஸ்பேட்ச் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், டீரிங் வச்சுருக்கோம், கும்மில் வச்சுருக்கோம். மேக்னெட் 5 பீசஸ் கேட்டிருந்தாங்க, மேக்னெட் வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து உட்டன் பீட்ஸ் வைக்கிறோம். இப்போது இது சீல் பிரித்து நம்ம வந்து பேக்கிங் முடிச்சிட்டோம். சீல் பிரித்து இப்போ வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். இந்த சீல் பிரிக்கும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிரிக்கணும், அதுக்காக தான்.
அவ்வளோதாங்க, டிஸ்பேட்சுக்கு போட்டியாச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அட்ரஸ் எழுதி நாம் டிஸ்பேட்ச் பண்ணிட வேண்டியது தான். ஸோ உங்களுக்கு ஒயர் வேணும்னாலும் சரி, மற்ற மெட்டீரியல் வேணும்னாலும் சரி, கண்டிப்பாக ஜோஸ் கிராஃப்டை நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லைனாலும் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கூட தருவோம். ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கும்போதே நல்லா புரியும். ஸோ அதுக்காக ஃபஸ்ட் நம்மளை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.